வாழ்க வளமுடன். திருமந்திர பாடல்களை வந்து ஒரு ஆறு நாள் கிளாஸாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதன்படி கேட்டவங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஒரு லொக்கேஷன் பார்ப்போம், ஏதாவது ஒரு அமைதியான இடத்துக்கு போய் அந்த பாடல்களை சொல்லி அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்போம், அவங்க ஒரு சிக்ஸ் டேஸ் அந்த ப்ராக்டிஸில் ஈடுபடட்டும் அப்படின்ற மாட்டோம். லொக்கேஷன் பார்க்குறதுக்காக இந்த இடத்துக்கு வந்துருந்தோம். இது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்ரு, சரியாக எனக்கு தெரியலை. அங்கேருந்து பஸ் இருக்குது, நாங்கள் பைக்கில் வந்துட்டோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு எண்பது எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் பக்கம் வருது. தூரங்குறிச்சி திருச்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து குறுக்க நத்தம் வந்து வந்துட்டோம். சிறுமலை ஏரியா. அந்த மலைக்கு வரும்போது ஃபஸ்ட்டு அந்த சைடு காட்டேஜ் இது மாட்டம் பார்த்தோம். பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்குது, அது மலை மேலே இருக்குது, வேணா போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சரி மலை ஏறி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி வந்தோம். சாப்பிட்டுட்டு ஏறினதுனால கொஞ்சம் சிரமமாக இருந்தது. காலையில் ஒரு பத்து மணிக்கு ஏற ஆரம்பிச்சிருப்போம். கொஞ்சம் குளுமையான ஏரியாவாக தான் இருக்குது. மேகங்கள் இல்லை அப்படின்னாலும் நல்ல குளு குளுன்னு இருக்கக்கூடிய இடம். ஏறி வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு கோயில். ஃபஸ்ட்டு வந்து அங்கே பிள்ளையார், இங்கிட்டு முருகன் கோவில் இருந்தது. இங்கனக்குள்ளே ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே இந்த சைடு பார்த்தோம். இங்கிட்டு மணியெல்லாம் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அப்போ இங்கிட்டு தான் சிவன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து வர ஆரம்பித்தோம். ஏரியா பார்க்குறதுக்கு அதுவும் இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிருந்ததுனால நல்லா பசு பசுன்னு பசுமையாக சூப்பராக இருந்தது. ஏரியாவும் அந்த குளு குளு தன்மை அப்படின்றது குறையாமல் இருந்தது. வெயில் அப்படின்றது எங்களுக்கு சுத்தமாக தெரியலை. மேகங்கள்லாம் வரல, ஆனால் வெயிலும் தெரியல. கீழே ஏறும்போது இந்த பைரவர் நாய் அப்படிங்கிறது நமக்கு பக்கத்தில் வந்துச்சு. என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தான், இந்த கோயிலுக்கு போனால் அப்படின்னா மேலே வரைக்கும் ஒரு நாய் கூடவே வருண்டான்னு. அதே போலவே எங்கள் கூட நடக்க ஆரம்பிச்சது. இங்கே வந்து படுத்து கிடக்குது. இப்போ இதுதான் மேலே அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவன். கும்பிட்றவங்களாம் கும்பிட்டுக்கங்க. இதை முடிச்சுட்டு பயங்கரமான தண்ணி தாகம். இங்கே நல்ல வேளை டேங்க் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வீடியோலேயே தெரியும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்றது. டேங்க்கில் தண்ணியை குடிச்சுப்புட்டு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு சூப்பராக இருந்தது குடிக்கிறதுக்கு. அருவி தண்ணி மாட்டம் இருந்தது. பக்கத்தில் சுற்றி சுற்றி எப்படி இருக்கும் அந்த இது மாட்டம் பாதை இருந்தது. இங்கிட்ட ஒரு பாதை இருந்தது, இப்படி கொஞ்சம் இருந்தது. உள்ளே போகலான்ட்டு போனால் தான் தெரிஞ்சிச்சு எவ்வளோ பெரிய ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு. சூப்பரான ஏரியா. மலைகளின் இளவரசின்னு சொல்லிட்டு கொடைக்கானலை சொல்லுவாங்க. கொடைக்கானல்ன்றது அந்த சைடு இருக்குது. அது தொட்டு இங்கிட்டு சிறுமலை. இங்கிட்டு வந்தோம்னா எங்கள் ஊர் சைடு. எங்கள் ஊர் மலையில் ஏறி பார்த்தா கூட இப்படி அடுக்கடுக்காக மலைகளை பார்க்கக்கூடிய வியூ அப்படின்றது கிடைக்காது. ஆனால் இந்த மலையிலேருந்து பார்க்குறதுக்கு அது அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கால் பாருங்கள், அமைதியாக வந்து உக்காந்துட்டான் தியானம் பண்ணிட்டு. செம்மையாக பார்த்தா கண்டிப்பாக பேச தோணாது, பார்த்துக்கிட்டே இருக்க தான் தோணுது. அந்த அளவுக்கு பாதையெல்லாம் கூட கல்கள்லாம் அடுக்கி சூப்பராக வச்சுருந்துருக்காங்க. எப்போ வச்சதுன்னு தெரில, எந்த காலத்தில் வச்சதுன்னு தெரில. ஆனால் நல்லா இருக்குது கருங்கல் நடக்கிறதுக்கு. இந்த வியூவை மட்டும் பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், எவ்வளோ மலைகள்னு. இந்த சைடு தான் எங்கள் ஊர். அந்த பக்கத்து லாஸ்ட் ஒரு மலை தெரியுதுல, அங்கே இருக்கும் எங்கள் ஊர். இங்கிட்டு பார்க்கும்போது ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
அந்த இடத்துல ஒரு மலை தெரியுது பாருங்க, என் கைக்கு மேலே, அதுக்கும் பின்னாடி அதுதான் பிரான் மலைன்னு சொல்லுவாங்க, பாரிவள்ளல் ஆண்ட அந்த மலை. இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் இங்கே இருக்கோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ மலைகள் அடுக்கடுக்காக ஒரு கடல் அலை போல் மலைகள் தெரிகிறது. இந்த வியூ அப்படின்றது வேறு எங்கேயும் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்கல. நீங்கள் எதுவும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இல்லைன்னா நேரடியாக வந்து பார்த்து கூட சொல்லுங்க.
நேரடியாக வர முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வாங்க. வேறு லெவலில் இருக்குடா பார்க்குறதுக்கே.
ம், ஏகப்பட்ட குன்று.
இந்த மாட்டம் ஒரு லொக்கேஷனில் கம்முன்னு பேசாமல் எவ்வளோ நேரம் வேணாலும் நம்மளால் உட்கார முடியும். குடிக்க தண்ணி இருக்குது. பத்தாவதுக்கு இந்த மலைகளில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பலாப்பழம். அந்த மரம் இயல்பாக பல இடங்களில் முளைச்சி கிடக்கு. அது இல்லாமல் நெல்லிக்காய் மரம், இந்த கோயிலோட அந்த சிவன் சிலையே பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்துக்கு அடியில் தான் இருக்குது. அதுக்கு கீழேயே அங்கிட்டு நிறையா அங்கே அங்கன்னு முளைச்சி கிடக்குது பாருங்க. அது கூட நெல்லிக்காய் மரம் தான். ஆனால் இப்போ சீசன் இல்லைங்கிறதுனால எங்களுக்கு கொடுத்து வைக்கல. இங்கே இவ்வளோ தண்ணி இனிப்பாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா இனிப்பாக நாட்டுக்காய் மாட்டம் இருக்கும். இப்போ நாங்கள் அந்த பாதையிலே தான் சுற்றி அடுக்கியிருக்காங்க. அந்த காலத்தில் நல்லா இந்த கோட்டைகளுக்கு அடுக்கி கோட்டையோட அந்த மதில் சுவர் கட்டுவாங்களே, அது மட்டும் அடுக்க முயற்சி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. அதை சுற்றி தான் நடந்து போயிட்டுருக்கோம். விவசாயம்லாம் கூட அங்கே நடக்குது. அங்கே பாருங்கள், அந்த இடம் மட்டும் சூப்பராக இருக்குது. இது மட்டும் அங்கங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ஏரியா வந்து ரெசார்ட்டு அது இதுன்னு நிறையா ப்ராப்ளம் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ இருக்க இயற்கை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் இருக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். பட் இருக்கிற வரையும் பார்த்து ரசிச்சுக்கலாம். முடிஞ்சிச்சுன்னா நம்மளால் அக்கறை இருந்ததுன்னா பாதுகாத்துக்கலாம், பராமரிச்சுக்கலாம். அப்படியே சுற்றி நடப்போம், எங்கே தான் போகுதுன்னு இந்த பாதை. இதில் கூட இறங்கி போகலாம். அதுக்கப்புறம் தான் பள்ளம் இருக்குது, அது வரையும் நல்லா இருக்குது. இந்த மாட்ட இடத்தெல்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல் பிளேஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோயிலுக்கெல்லாம் வரலாம். வந்துட்டு கம்முன்னு ஒரு நாள் முழுக்க ஃபேமிலியோடு கூட ஏறிட்டு பிள்ளைங்கெல்லாம் விளையாட விட்டோம்னா நல்லா ஜாலியாக இருக்கும். மெடிடேஷனுக்கு சூப்பராக இருக்கும். மனம் வந்து அமைதியாகிடும். என்ன சாப்பாடு தண்ணி கூட இங்கே மேலே வந்துட்டால் கிடைக்கிது. இருந்தாலும் சேஃப்டிக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இந்த பக்கெட்டு அப்படியே ஒரு ரவுண்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது திண்டுக்கல் ஏரியா. திண்டுக்கல்லேருந்து அப்படியே இப்படி வந்தீங்கன்னா மதுரை ஏரியா அந்த பக்கெட்டு. இந்த சைடு வந்தீங்கன்னா மேலூர், இங்கிட்டு திருப்பத்தூர், அந்த சிவகங்கை ஏரியா. இந்த சைடு வந்தீங்கன்னா எங்கள் ஏரியா துவரங்குறிச்சி, திருச்சி மாவட்டம். இப்படியே போனீங்கன்னா திருச்சி, இங்கிட்டு திரும்ப திண்டுக்கல் ஓடியாந்துடலாம். வியூ எப்படி இருக்குன்றதை மட்டும் பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.